வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் கிராம விவசாயி பேசுகிறேன். இன்றைக்கி பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்றதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ஆலில் செட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றதே உங்களுக்கு தெளிவாக புரியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை நிறைய விவசாயிகள் பார்க்குறீங்க. ஸோ கூடவே லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்கள் அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ணுற விவசாயிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அவருக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும், நம்மளுக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா top 5 best improved paddy வெரைட்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதனோட 5 சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ்ட் பேடி வெரைட்டினாவே குறைந்த ஒரு ஏக்கருக்கு குறைந்த அளவு விதை, அதிக லாபம் தரக்கூடியது, மிகவும் குறைவான செலவு மற்றும் பராமரிப்பு, நோய் மற்றும் பூச்சி தாக்கம் வீரியமான ரகங்கள், பயிர் வளர்ச்சி மற்றும் மகசூல், இது எல்லாமே சேர்ந்து தான் இம்ப்ரூவ்ட் பேடி வெரைட்டின்னு சொல்லுவோம். ஐந்தாவதாக பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா MPR 606ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சமீப காலங்களாக மக்கள் மத்தியில் ரொம்பவே வரவேற்பு பெற்ற நெல் ரகம். நடுத்தர விவசாயிகளாக இருக்கட்டும் இல்லை குறுகிய விவசாயிகளாக இருக்கட்டும் நிறைய விவசாயிகள் இந்த நெல் ரகத்தை தேர்வு செஞ்சு பயிர் பண்ணுறாங்க. அதற்கான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா MPR 606. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 20 கிலோ விதை இருந்தாவே போதுமானது. நீங்கள் ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாங்க. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு சராசரியாக 40 மூட்டையிலேருந்து அதிகபட்சமாக நீங்கள் 45 மூட்டை வரைக்குமே அறுவடை செய்யலாங்க. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, குருவை, நவரைக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.5 அடியிலேருந்து ஒரு 3 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. அரிசி பார்த்தீங்கன்னா மிகவும் சன்ன நெல் ரகமாக தாங்க பார்க்கப்படுது. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை குறைஞ்சபட்சமாக உங்களுக்கு 1200 ரூபாயும் அதிகபட்சமாக நீங்கள் 2300 ரூபாய் வரைக்குமே நீங்கள் எதிர்பார்க்கலாம். கை நடவில் நீங்கள் எவ்வளோ நாளில் இயந்திர நடவில் நீங்கள் நடவு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22 நாள்லேருந்து ஒரு 25 நாளுக்குள்ளே நீங்கள் நடவு செய்கிறது ரொம்பவே நல்லது. குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்துப்பூச்சி, இலைப்பேன், மாவு பூச்சி, இலை உரை அழுகல், இலை உரை கழுகல், புகையான் இவைகளுக்கு எல்லாமே ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த improved paddy variety Mahindra MPR 606ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க.
நான்காவதாக பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்கூர் சாதனான்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சமீப காலங்களில் மக்கள் மத்தியில் ரொம்பவே பேசக்கூடிய ஒரு நெல் ரகம். ஸோ இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் தேர்வு செஞ்சு பயிர் பண்ணிட்டு இருக்காங்க ஆங்கூர் சாதனா. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 110 நாள்லேருந்து ஒரு 115 நாளுக்குள்ளே உங்களுக்கு அறுவடைக்கு வந்துருங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு குறுகிய கால நெல் ரகம் தாங்க. விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 20 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்கள் ஒரு ஏக்கர் பரப்பளவு உள்ள நிலத்தை நீங்கள் நடவு செஞ்சலாம். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு சராசரியாக 40 மூட்டையிலிருந்து அதிகபட்சமாக 45 மூட்டை வரைக்குமே நீங்கள் அறுவடை செய்யலாம். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, குறுவை, நவரைக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.5 அடியிலிருந்து ஒரு 3 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. அரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன்ன நெல் ரகமாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. இந்த நெல் ரகத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை குறைஞ்சபட்சமாக 1600 ரூபாயும் அதிகபட்சமாக நீங்கள் 2100 ரூபா வரைக்குமே நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த நெல் ரகம் கை நடவு ஆர் மிஷின் நடவுக்கு நீங்கள் எப்போ நடவு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்று விட்டு 22 நாள்லேருந்து ஒரு 25 நாளுக்குள்ளே நீங்கள் நடவு போகிறது ரொம்பவே நல்லது. குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலைப்பேன், மாவு பூச்சி, இலை உரை அழுகல், இலை உரை கழுகல், புகையான் இவைகளுக்கு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆங்கூர் சாதனான்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம். இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா தனியார் உரக்கடையில் கிடைக்கிது. கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு நெல் ரகம். மூன்றாவதாக பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தியா NP 9359ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. நுஸ்வீட் சீட்ஸோட இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு நெல் ரகம்னு கூட சொல்லலாம். நெல் ரகம் சந்தியா NP 9359 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 130 நாள்லேருந்து ஒரு 135 நாளுக்குள்ளே உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஒரு மத்திய கால நெல் ரகங்க. விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 20 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்கள் ஒரு ஏக்கர் பரப்பளவு உள்ள நிலத்தை நீங்கள் நடவு செஞ்சலாம். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 35 மூட்டையிலேருந்து அதிகபட்சமாக நீங்கள் 40 மூட்டை வரைக்குமே அறுவடை செய்யலாங்க. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, குருவை, நவரைக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு சூட்டபிளான ஒரு நெல் ரகங்க. வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 அடியிலேருந்து 3 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. இந்த நெல் ரகத்தின் அரிசியோட பண்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக மிக சன்ன நெல் ரகமாக தாங்க பார்க்கப்படுது. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை குறைஞ்சபட்சமாக உங்களுக்கு 1700 ரூபா முதல் அதிகபட்சமாக நீங்கள் 2300 ரூபாய் வரைக்குமே நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. இந்த நெல் ரகத்தை நீங்கள் கை நடவாக இருந்தாலும் சரி, மிஷின் நடவாக இருந்தாலும் சரி, எப்போ நடவு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25 to 28 நாளுக்குள்ளே நீங்கள் நடவு செய்கிறது ரொம்பவே நல்லது. இந்த நெல் ரகத்தோட குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலைப்பேன், மாவு பூச்சி, இலை உரை அழுகல், இலை உரை கழுகல், புகையான் இவைகளுக்கு எல்லாமே ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நுஸ்வீட் சீட்ஸோட சந்தியா NP 9359ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தனியார் வியாபாரிகள்கிட்ட கிடைக்குது.
இரண்டாவதாக பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் அம்மன் சொல்லக்கூடிய இந்த நெல் ரகங்க. கண்டிப்பாகவே இந்த நெல் ரகம் சூப்பர் தாங்க. ஸோ நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் அம்மன் சொல்லக்கூடியது. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 155 நாள்லேருந்து ஒரு 140 நாளுக்குள்ளே உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ விதைநெல் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 கிலோ விதைநெல் இருந்தாவே போதுமானது. நீங்கள் ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாங்க. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சமாக 40 மூட்டையும் அதிகபட்சமாக 45 மூட்டை வரைக்குமே நீங்கள் அறுவடை செய்யலாம். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, நவரை, குருவைக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 அடியிலேருந்து ஒரு 3 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்குங்க. இது பார்த்தீங்கன்னா குட்டை அம்மன் சொல்லக்கூடியது, நெட்டை அம்மன் ஒன்று இருக்குது, 2 அம்மன் இருக்குது இதுலேயே. ஸோ அரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன்ன நெல் ரகமாக தாங்க பார்க்கப்படுது. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை குறைஞ்சபட்சமாக உங்களுக்கு 1700 ரூபா முதல் அதிகபட்சமாக நீங்கள் 2200 ரூபாய் வரைக்குமே எதிர்பார்க்கலாம். கை நடவு ஆர் மிஷின் நடவில் நீங்கள் எப்போ நடவு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்று விட்டு 25 நாள்லேருந்து ஒரு 28 நாளுக்குள்ளே நீங்கள் நடவு செய்கிறது ரொம்பவே நல்லது. இந்த நெல் ரகத்தோட குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலைப்பேன், மாவு பூச்சி, இலை உறை அழுகல், இலை உறை கழுகலுக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகங்க. சூப்பர் அம்மன்னு சொல்ல போனாவே இந்த நெல் ரகம் ரொம்பவே பேர் போன ஒரு நெல் ரகங்க. ஸோ நிறைய விவசாயிகள் இந்த நெல் ரகத்தை தேர்வு செய்ய காரணம் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான லாபம் கொடுக்கக்கூடிய ஒரு நெல் ரகத்தில் இதுவும் ஒன்று. முதலாவதாக பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா கம்பெனியோட சௌபாகியா கோல்டுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சமீப காலங்களாக மக்கள் மத்தியில் ரொம்பவே தாக்கத்தை ஏற்படுத்தின ஒரு நெல் ரகம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொன்னின் நெல்லுக்கு நிகரான ஒரு விலை விற்கக்கூடிய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சௌபாகியா கோல்டுன்னு சொல்லக்கூடியது. இந்த நெல் ரகத்தோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நடவு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 கிலோ விதை இருந்தாவே போதுமானது. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 40 மூட்டையிலேருந்து குறைஞ்சபட்சம் அதிகபட்சமாக 45 மூட்டை வரைக்குமே நீங்கள் அறுவடை செய்யலாம். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, குருவை, நவரைக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 அடியிலிருந்து ஒரு 3 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. இந்த நெல் ரகத்தோட அரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக மிக சன்ன நெல் ரகமாக தாங்க பார்க்கப்படுது. அரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன்ன நெல் ரகம் தாங்க. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை குறைஞ்சபட்சமாக உங்களுக்கு 1700 ரூபாயும் அதிகபட்சமாக நீங்கள் 2300 ரூபாய் வரைக்குமே எதிர்பார்க்கலாம். கை நடவு ஆர் மிஷின் நடவில் நீங்கள் எப்போ நடவு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்று விட்டு 25 நாள்லேருந்து ஒரு 28 நாளுக்குள்ளே நீங்கள் நடவு செய்கிறது ரொம்பவே நல்லது. குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலைப்பேன், மாவு பூச்சி, இலை உறை அழுகல், இலை உறை கழுகலுக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம். ஸோ சமீப காலங்களாக கூட இருக்கட்டும் சரி, ஒரு 3 இயர்ஸுக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சம்பா பருவத்தில் ஒரு ராஜ்யத்தையே கட்டியிருக்குன்னு கூட சொல்லலாம். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகங்க.
மக்களே, உங்களுக்கு விவசாயம் பண்ண ஆசையா இருக்கா? அத பத்தி அதிகமா தெரிஞ்சுக்கணும்னா கிராம விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.